போதை மருந்து கலாச்சாரம் மூலை முடுக்கெல்லாம் போதை வஸ்துக்கள், இந்த கஞ்சா அப்படின்னு இந்த மாதிரி போதை வஸ்துக்கள் பயன்படுத்துபவர்கள் அதிகமாகி அவர்கள் என்ன பண்றாங்கன்னு தெரியாமையே பல்வேறு இது போன்ற என்ன சொல்றது ரொம்ப சொன்னால் சட்டவிரோத நடவடிக்கையில் ஈடுபடுறாங்க. இதை காவல்துறை இரும்பு கரம் கொண்டு அடக்க வேண்டும். இளைஞர்களை, மாணவர்களை குறிவைத்து இந்த போதை மருந்து வியாபாரம் அவர்களை குறிவைத்து நடக்கிறது. இதெல்லாம் தடுத்து வருகின்ற சமுதாயத்தை பாதுகாக்க வேண்டியது ஆளுகின்ற ஆட்சியாளர்களின் கடமை. அதில் அவர்கள் உறுதியாக இருந்து இது போன்ற பிரச்சனைகள் இல்லாமல் பார்த்து கொள்ள வேண்டியது அரசாங்கத்தின் பொறுப்பு.
பரவலாக ஒரு குற்றச்சாட்டு, இப்போ அந்த கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருட்கள் வந்து குஜராத் மாநிலத்திலிருந்து தான் கடத்தப்பட்டு வருகிறது. ஆனால் அதை வந்து தடுக்கிறதுக்கு நீங்கள் அங்கம் வகிக்கிறீங்களா? பாஜக மத்திய அரசு ஏன் தடுக்க மாட்டேங்குதுன்னு பரவலாக ஒரு கட்சி, எல்லா கட்சி தலைவரும் ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க.
இது வந்து அது அரசியல் ரீதியா நான் வந்து ஒரு அரசியல்வாதியா பேசல. நானும் ஒரு குழந்தையின் தந்தையாக பல நம்ம குடும்பங்கள் பல குடும்பங்களில் மாணவர்கள், இளைஞர்கள் எந்த அளவுக்கு குறிவைத்து தாக்கப்படுகிறார்கள் இந்த போதை மருந்து கலாச்சாரத்திலிருந்து. இது அங்கேருந்து வருது, இங்கேருந்து வருது, இங்கே வருது இல்லை, அதை தடுத்து அதை இங்கே வரவிடாமல் தடுக்க வேண்டியது இங்கே உள்ள அரசாங்கத்தின் கடமை. இது கையாலாகத்தனமா அங்கேருந்து வருது, அங்கேருந்து தடுக்கல, இங்கே நீங்கள் தடுங்கிற. இங்கே என்ன காவல்துறை இல்லையா? உங்களுக்கு ஆற்றல் இல்லையா? இல்லாட்டி வீட்டுக்கு போங்க, மக்கள் உங்களை வீட்டுக்கு போக வச்சிருவாங்க.
ஏன்னா ஏற்கனவே போதை ஊசி போட்டு இருவர் உயிரிழந்த சம்பவத்தையும் பார்த்துருப்போம். நீங்க ட்வீட் பண்ணீங்க, ஒரே இரவுல மூன்று கொலைகள்னு சொல்லிட்டு. அதே போல நெல்லையில ஒரு ஒரு கட்சியோட மாவட்ட தலைவர், அடுத்து ஒரு ரவுடி, இந்த மாதிரி தொடர் கொலைகள், தொடர் போதை புழக்கம் இருக்குல்ல, எந்த மாதிரியான நடவடிக்கை எடுக்கும் இந்த சூழல்ல இன்னைக்கு ஆட்சி?
இல்லை, உங்களுக்கு தெரியும் அம்மா அவர்கள் இருந்த பொழுது எப்படி சட்டம் ஒழுங்கு பராமரிக்கப்பட்டது என்பது எல்லோருக்கும் தெரியும். அதுபோல காவல்துறையை ஏவல் துறையாக பயன்படுத்தாமல், அரசியலுக்காக அவர்களை பயன்படுத்தாமல், அவர்கள் சட்டம் ஒழுங்கை பராமரிக்கிற வேலையில சிறந்த அதிகாரிகள் இருக்காங்க. அவர்களெல்லாம் புறந்தள்ளாமல் அவர்களை சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க இந்த அரசாங்கம் பயன்படுத்தினால்தான் இந்த பிரச்சனைகளிலிருந்து விடிவு வரும். இது அங்கேருந்து வருது, இங்கேருந்து வருது அப்படிங்கிறது தமிழ்நாடு ஒரு ஹப் ஆயிட்டு இருக்கு போதை மருந்துக்கு. அதை உடைத்தெறிய வேண்டியது இப்ப ஆட்சியாளர்களின் கடமை. அதை தான் செய்யணும். அங்கேருந்து வருது, இங்கேருந்து வருதுன்னு சொல்லி தப்பித்துக் கொள்வதற்கு இது இல்லை. எப்படி தேர்தல் வாக்குறுதிகள் எல்லாம் நீங்க நிறைவேற்றாம விட்டீங்களோ அதை விட கொடுமையானது இதுல நீங்க இப்படி செயல்படாமல் இருந்தீங்கன்னா அது பெரிய பாதிப்பை தமிழ்நாட்டுக்கு உருவாக்கிவிடும். அது திமுகவிற்கு பேரழிவை உருவாக்கப் போகிறது.
அதே போல.